புனித யாத்திரை மேற்கொள்ள தீர்மானித்த சிலர் அந்த ஞானியிடம் வந்தார்கள். சுவாமி, நாங்கள் ஆன்மீக யாத்திரை மேற்கொள்ள இருக்கிறோம். காசிக்கு சென்று புனித நீராடி விட்டு வரலாம் என்று நினைக்கிறோம். நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் எல்லாம் எங்களை விட்டு விலக வேண்டும் என்பதற்காக இந்த யாத்திரையை மேற்கொள்ள இருக்கிறோம் என்று சொன்னார்கள். நல்ல விஷயம், போய் வாருங்கள் என்று அவர்களை வாழ்த்தினார் ஞானி. அவரிடம், நீங்களும் எங்களோடு புனித யாத்திரை வர முடியுமா? அவ்வாறு நீங்களும் வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று கேட்டார்கள். நான் உங்களோடு இப்போது வருவதற்கான சாத்தியக்கூறுகள் ஏதும் இல்லை. நீங்கள் எல்லோரும் சென்று வாருங்கள். எனக்காக ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்கள், அது போதும் என்றார். என்ன விஷயம் என்று சொல்லுங்கள், நாங்கள் அவசியம் செய்கிறோம் என்றார்கள். அவர்களிடம் அந்த ஞானி பாகற்காய் ஒன்றை கொடுத்தார். நீங்கள் புனித நதிகளில் நீராடும் போதெல்லாம் என் சார்பாக இந்த பாகற்காயை அந்த புனித நீரில் மூழ்கி எடுத்துக்கொண்டு வாருங்கள், அது போதும் என்றார் ஞானி. சரி என்று சொன்ன அவர்களும் ஞானி கொடுத்த பாகற்காயுடன் புனித யாத்திரை புறப்பட்டார்கள். சென்னையிலிருந்து விமானம் ஏறியவர்கள் நேராக வாரணாசி லால் பகதூர் சாஸ்திரி சர்வதேச விமான நிலையத்தில் போய் இறங்கினார்கள். நேராக தாங்கள் புக் செய்திருந்த ஸ்டார் ஹோட்டலுக்கு போனார்கள். அங்கே ஓய்வெடுத்துவிட்டு மறுநாள் காலையில் சுவாமி தரிசனத்துக்கு புறப்பட்டார்கள். அங்கே வடக்கிலிருந்து பாய்ந்து வரும் வருணா என்கிற ஆறும் அசி என்கிற ஆறும் ஒன்றிணைந்து கங்கை ஆற்றில் சங்கமிக்கும் இடத்தில் அமைந்துள்ள வாரணாசியில் அந்த புனித நதியான கங்கையில் நீராடினார்கள். ஞானி கொடுத்து அனுப்பிய பாகற்காயையும் அந்த புனித நீரில் மூழ்கி எடுத்து பத்திரமாக வைத்துக் கொண்டார்கள். மேலும் அங்குள்ள புனித தீர்த்தங்களிலும் அவர்கள் நீராடினார்கள். அப்போதும் ஞானி சொன்னபடியே அந்த தீர்த்தங்களிலும் அந்த பாகற்காயை மூழ்க செய்து எடுத்து வைத்துக் கொண்டார்கள். ஞானி எதற்காக தங்களிடம் பாகற்காயை கொடுத்தார் என்பது அவர்களுக்கு புரியவில்லை. ஒருவேளை புனித நீரில் மூழ்கச் செய்து நாம் பத்திரமாக வைத்துள்ள இந்த பாகற்காய் இனிக்க ஆரம்பித்து விடுமோ என்று கூட யோசித்து வைத்தார்கள். ஒரு வழியாக காசியில் உள்ள எல்லா கோயில்களையும் தரிசனம் செய்தார்கள். மூன்றாவது நாளே சென்னைக்கு திரும்பினார்கள். புறப்பட்டது போலவே வரும்போதும் விமான பயணம்தான். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் போன வேகத்தில் திரும்பி வந்து விட்டார்கள். தங்கள் வீட்டுக்கு போனார்களோ இல்லையோ, நேராக ஞானியை பார்க்க அவரது ஆசிரமத்துக்கு போனார்கள். அவர் கொடுத்து அனுப்பிய பாகற்காயை அவரிடம் பத்திரமாக ஒப்படைத்தார்கள். காசியில் பக்தர்களோடு சேர்ந்து புனித நீராடிவிட்டு வந்த அந்த பாகற்காயை அந்த பக்தர்கள் முன்பாகவே கத்தியை கொண்டு சிறு சிறு துண்டுகளாக வெட்டினார் ஞானி.
பக்தர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. புண்ணிய நதிகளில் தாங்கள் புனித நீராட்டி கொண்டு வந்த பாகற்காயை பூஜை அறையில் வைத்து பூஜை செய்வார் என்று பார்த்தால் இவர் கத்தியை கொண்டு இப்படி நறுக்குகிறாரே. ஒருவேளை நாம் நினைத்தது மாதிரியே புனித நதிகளில் நீராடியதால் இந்த பாகற்காய் தன்னுடைய கசப்பு சுவையிலிருந்து இனிப்பு சுவைக்கு மாறி இருக்குமோ என்றெல்லாம் அவசரப்பட்டு யோசித்தார்கள். அவர்கள் கையில் ஆளுக்கு ஒரு துண்டு பாகற்காயை கொடுத்து சாப்பிடச் சொன்னார் ஞானி. அவர்களும் பாகற்காயை தங்கள் வாயில் போட்டு கடித்தார்கள். அக்கணமே அவர்கள் அத்தனை பேரின் முகமும் அஷ்டகோணலாக மாறியது. வழக்கம் போல் கசக்கவே செய்தது அந்த பாகற்காய். ஞானி கொடுத்த பாகற்காய், அதுவும் காசியில் புனித நீராடிய பாகற்காய் என்பதால் அதை அப்படியே வாயில் நன்றாக மென்று உட்கொண்டார்கள். பாகற்காய் துண்டுகளை சாப்பிட்டு முடித்தவர்களிடம், நான் கொடுத்த பாகற்காய் இனித்ததா என்று கேட்டார் ஞானி. அவர்களுக்கு உடனடியாக என்ன பதில் சொல்வது என்று தெரியவில்லை. ஆளுக்கு ஒரு பதிலாக சொன்னார்கள். ஒருவர் கசந்தது என்று சொல்ல, இன்னொருவர் லேசாகத்தான் கசந்தது என்றார். மற்றொருவர் வழக்கத்தை விட பாகற்காயில் கொஞ்சம் இனிப்பு சுவை ஏறி இருந்தது என்று பதில் சொன்னார். எல்லோரும் அந்த ஞானியை திருப்திப்படுத்தும் வகையில் பதில் சொன்னார்கள். அப்போது அந்த ஞானி சொன்னார், பாகற்காய் கசக்க வேண்டும், அதுதான் அதன் இயல்பு. இதை எத்தனை புனித நதியில் நாம் மூழ்கி எடுத்தாலும் அது தன் சுபாவத்தை மாற்றிக்கொள்ளாது. அதுபோல நாம் நமது தவறான செயல்களையும் தீய பழக்கங்களையும் கெட்ட குணங்களையும் மாற்றிக்கொள்ளாமல் புனித நதிகளில் ஆயிரம் முறை நீராடினாலும் எந்த ஒரு பலனும் கிடைக்காது. நாமும் கூட தெரிந்தோ தெரியாமலோ சில பாவங்களை செய்திருப்போம். அந்த பாவங்களை சில பரிகாரங்களாலும் புனித நீராடல்களாலும் போக்கிவிட முடியாது. முதலில் நாம் அந்த கெட்ட எண்ணங்களிலிருந்து முழுவதுமாக வெளியேறி வர வேண்டும். நம்முடைய மனதார நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும். அப்படி அடுத்தவர்களுக்கு நல்லது செய்யும் போது எதிரிலிருந்தும் நம்மை வாழ்த்தும் நல்ல உள்ளங்களின் எதிர்பார்ப்பற்ற வாழ்த்துகளும் ஆசிகளும் தான் நாம் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம aanmeegam anantham சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.